Hi friends, welcome to our channel. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் எப்படி அப்ளை பண்ணுவதுக்கா நீங்கள் ஒரு மெத்தட் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அந்த மெத்தடில் வந்து இந்த ஊரில் எனக்கு வன் அந்த ஊரில்ன்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு இன்னும் சொல்லணும்னு நினச்சோன்னா, எனக்கு நீங்கள் என்னை மதித்து இவ்வளோ கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப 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 thanks. நான் சில பேர்த்துக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். நான் மெயினாக வந்து நிறைய பேரை வந்து பார்ட் டூ வீடியோ பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நிறைய பேர் பார்ட் டூ வீடியோ பார்த்து அக்கா தேங்க்ஸ்க்கா, இந்த மாதிரி உங்கள் வீடியோ பார்த்து எனக்கு இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி இப்போது சின்ன சின்ன ஊருக்கெலாம் அதில் போய் அந்த ஆப்பில் போய் நம்ம அப்ளை பண்ண முடியாது. அதனால நான் என் இன்னொன்று வந்து விசாரித்தோம் விசாரித்தேன் இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பண்ணீங்க. அதுக்காண்டி கேட்டப்போ வந்து அவங்க சொன்னாங்க, இது வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம வந்து கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கும்ல, அங்கே போய் வந்து மாவட்ட தொழில் மையத்தில் போய் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து அவங்களே வந்து வேக்கன்சி போட்டு அவங்க அவங்களே வந்து உங்களுக்கு மானியமும் தருவாங்க, அவங்களே உங்களுக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இது ரொம்ப சிம்பிள் ஈஸியான கூட இருக்குது. நம்மளே போகிறத விட அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு இன்ஸ்டியூட்லேருந்து அறிமுகப்படுத்தி விட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு அதோட பெனிஃபிட் அதிகம். அதனால் நீங்கள் அதை அப்ளை பண்ணிங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி நான் வந்து இப்போ சமூக நலத்துறை அந்த ஸ்கீமில் வந்து எனக்கு நான் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு இப்போ வந்து முதல் தவணையாக வந்து ஆயிரத்தி இரநூறுவா எனக்கு வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. நான் போய் வந்து டென் டேஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளேயுமே வந்து நம்மளுக்கு எனக்கு மானியம் கிடச்சிருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து நம்மளுக்கு தருவாங்க. இது எப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பெண்கள் முன்னேறுவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை யூஸ் பண்ணி அதை கற்றுக்கோங்க. Thank you.